வணக்கம். வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்ட ஏற்கனவே தொடர்ச்சியாக அந்தந்த வட்ட தலைநகரங்களில் அந்தந்த பகுதிகளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து இயக்கங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்று வருகிறது. இயக்கங்கள் நடைபெற்றதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நேரடியாக சந்தித்து கோரிக்கை மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட குறைதீர்க்கும் கூட்டத்திலும் இந்த கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ ஐம்பது கோரிக்கைகள் இருக்கிறது. ஐம்பது கோரிக்கைகளும் இரண்டு மாவட்ட மக்களின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். குடியிருப்பு மனை, வீடு, இதேபோல் வேலூர் நகரத்தில் இருக்கிற போக்குவரத்து நெருக்கடியை தீர்ப்பது, பேருந்து நிலையம் அமைப்பது, மேம்பாலம் கட்டுவது, பாலாற்றிலே கட்டப்படுகிற அந்த தடுப்பணையில் பாலம் அமைப்ப அமைப்பது போன்ற ஐம்பது கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த ஐம்பது கோரிக்கையில் பல கோரிக்கைகள் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற கோரிக்கைகளும் இதில் அடங்கியிருக்கிறது. இவைகளையெல்லாம் மாவட்ட நிர்வாகமும் அரசும் நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தி இரண்டு மாவட்டங்களும் தொடர்ந்தியாக இயக்கங்கள் நடத்தி அதன் ஒட்டுமொத்த இயக்கமாக இன்றைய தினம் இங்கே இந்த தர்ணா போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்ட பிரிவின் சார்பில் நடத்தப்படுகிறது. மாநில துணைச் செயலாளர் ம வீரபாண்டியன் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராதா அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இந்த போராட்டத்தில் ஐம்பது கோரிக்கைகளையும் அரசும் மாவட்ட நிர்வாகமும் பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், சொத்து வரி.
சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி மட்டுமல்ல, கக்கூசு மற்றதுக்கெல்லாமே வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது.
உந்துல எடு, உந்துல எடு.
அரசு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த சொத்து வரி உயர்வுக்கு அடிப்படையான காரணமே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிர்பந்தம். நிர்பந்தத்தின் காரணமாக வரி உயர்த்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக அது உயர்த்தப்படுகிறது.
இன்ஸ்டியூட் எடுத்து டக்குன்னு உந்துல போடுப்பா.
ஒன்றிய அரசு அத்தகைய நெருக்கடியை கொடுத்தாலும் தமிழக அரசு அதற்கு இரையாகக்கூடாது, அதை ஏற்கக்கூடாது. ஆகவே இந்த சொத்து வரி உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வந்து முன்ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ அது வந்து பூதாகரமாக வெடிச்சிட்டு திருப்பதி லட்டு விவகாரம் வந்து இப்போ பூதாகரமாக வெடிச்சிட்டு வருது.
ஆ ஆ ம் ம்
இது அரசியல் உள்நோக்கத்தோடு பண்ணுறதா வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க அங்கே.
ஆ ஆ திருப்பதி லட்டு இது ரொம்ப புகழ்மிக்க லட்டு, ரொம்ப ஊர் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற லட்டு. அந்த லட்டில் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு இதெல்லாம் கலந்து பண்ணிட்டாங்க. முந்தைய அரசாங்கம், சந்திரபாபு நாயுடுக்கு முந்தைய இருந்த சர்க்கார் அரசாங்கத்தில் அப்படிலாம் நடைபெற்று விட்டது, முறைகேடு நடைபெற்று விட்டது என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்து, இது ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக கிளப்பி ஊடகங்கள் எல்லாம் தலைப்புச் செய்திகளாக மாறி இது இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு சென்று இதை அரசியல் ஆக்காதீர்கள் என்று சந்திரபாபு நாயுடுவை மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அதே போல் அது அங்கே மட்டுமல்ல, இங்கே பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் வழங்கப்படுகிற பஞ்சாமிர்தத்தில் கலப்படம் என்று ஒருவர் சொல்லி அவர் கைது செய்யப்பட்டு உயர்நீதிமன்றம் அவரை மிக கடுமையாக கண்டித்து, இப்படி அவதூறுகளை பரப்புவது தவறு, இப்படி அவதூறுகளை பரப்பியதற்காக நீ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு தமிழ் ஆங்கில நாளேடுகளில் விளம்பரம் கொடுக்க வேண்டும், தேவைப்பட்டால் நீ பத்து நாளைக்கு போய் பஞ்சாமிர்தம் தயார் பண்ணுற இடத்துல வந்து பணிபுரியணும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. விலைவாசி மிக கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா பொருளின் விலையும் உயர்ந்திருக்கிறது. பருப்பு விலை, எண்ணெய் விலை எல்லாம் மிக கடுமையாக உயர்ந்திருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் அரசு மேற்கொள்ளல. அதே போல் வேலையின்மை என்கிற பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மிக கடுமையான பிரச்சனை இன்றைக்கு நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம்ங்கிற பிரச்சனை. இளைஞர்கள் வேலையை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இந்த வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த உருப்படி நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு இத்தகைய லட்டில் கலப்படம், பஞ்சாமிரத்தில் கலப்படம் என்று இந்த பிரச்சனையை கிளப்புகிறவர்கள் யாரென்று சொன்னால், வகுப்புவாத சக்திகளும் வகுப்புவாத சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு போன்றவர்களும் பிரச்சனைகளை மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம் இது. முந்தைய ஆட்சியில் நடைபெற்றதுன்னு சொல்கிறாங்க. முந்தைய ஆட்சி நடைபெற்றதில் அந்த லட்டு சாப்பிட்டதில் யாரும் வாந்தி எடுத்தாங்க, மயக்கம் அடைஞ்சாங்க, இன்னும் ஆஸ்பத்திரியில் போய் யாரும் சேர்ந்ததா இது தெரியல. வெங்கடாஜலபதிக்கு அதுதான் நைவேத்தியமாக படைக்கப்படுது. வெங்கடாஜலபதியும் எங்கே எந்த புகாரும் கொடுக்கல. இது மாதிரி இந்த மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் மீன் கொழுப்பையும் கலந்து பண்ணி அதனால் நான் உடம்பு பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு வெங்கடாஜலபதி எந்த காவல் நிலையத்திலையும் புகாரெல்லாம் ஒன்றும் கொடுக்கல.
மக்களுக்கு கடவுளின் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் மக்களிடத்தில் ஒரு நீண்ட நெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக கடவுள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் புத்தலாட்டம் செய்யக்கூடியவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பிவிட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகிற ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் இதற்கு இரையாக கூடாது.
போடப்பட்டது. இப்போ நீதிமன்ற தலையிட்டு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க.
நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், அவருடைய பதவியை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் தேர்தலுக்கு நிதி திரட்டுவதற்கு தேர்தல் பத்திரம், அதாவது தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வசூல் செய்திருக்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, நட்டா, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி ஊழலுக்கு எதிராக அதிகமாக பேசுகிறவர் அவர்தான். அவர்தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கார், இன்று வரையில் பேசுகிறார். ஆனால் அவரது கட்சியை சேர்ந்த தலைவர், குறிப்பாக நிதியமைச்சர், தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படிப்பட்ட மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். அதன் மீது புகார் கொடுத்து நீதிமன்றம் காவல் நிலையத்திற்கு உத்தரவிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம், எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்று சொன்னால் நிர்மலா சீதாராமன் ராஜினாமா செய்துவிட்டு இந்த புகாரை எதிர்கொள்ள வேண்டும், நட்டா எதிர்கொள்ள வேண்டும். அதேபோல் இந்த அமலாக்கத்துறை என்கிற துறை ஒரு சுதந்திரமான அமைப்பு, சுயேட்சையான அமைப்பு, யாருக்கும் கட்டுப்பட்ட அமைப்பு அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று ஏற்கனவே நாங்கள் குற்றம் சுமத்தி வருகிறோம். இன்றைக்கு இந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் பயன்படுத்தப்பட்டது என்று புகார் வந்திருக்கிறது. ஆகவே அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகளை பாரதிய ஜனதா கட்சி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இவைகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பது தற்பொழுது நிரூபணமாகி இருக்கிறது.
சார், செந்தில் பாலாஜிக்கு வந்து
செந்தில் பாலாஜி பணம் வாங்கினார், பணம் கொடுத்தார் என்பது குறித்து வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கை விசாரிப்பதற்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது இது மாதிரியான வழக்கு வந்தால் விசாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் இருக்கிறது. அந்த நீதிமன்றம் விசாரித்து அவர் குற்றவாளியா குற்றமற்றவரா என தீர்ப்பு வழங்க வேண்டியது வெளியில் இருப்பவர்கள் அல்ல, நீதிமன்றம் தான் அந்த தீர்ப்பை வழங்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் கூட இந்த வழக்கை ஒரு தனி நீதிபதி நியமனம் செய்து விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகிறதோ அந்த தீர்ப்பை செந்தில் பாலாஜியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்களும் அதற்கு மதிப்பளிக்க வேண்டும்.
சார், உதயநிதிக்கு வந்து விமர்சனத்துக்கு அது சம்மந்தம் உங்களுடைய கருத்து சார்?
ஓபிஎஸ்க்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் கொடுத்தாரு?
துணை முதலமைச்சர்னா சட்டத்தில் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது கிடையாது. ஆனால் ஏற்கனவே ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்திருக்கிறார், ஓபிஎஸ் வந்திருக்கிறார், இப்போ உதயநிதி வந்திருக்கிறாரு. அவருக்கு தகுதி இருக்கிறது என்று முதலமைச்சர் கருதுகிறார். ஒரு அமைச்சரவையில் யாருக்கு யார் என்ன அமைச்சர், அவருக்கு என்ன இலாக்கா, யார் துணை முதலமைச்சர் என்கிற முடிவு செய்கிற அதிகாரம் முதலமைச்சருக்கு உரியது. அதை பயன்படுத்தி அவர் துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார். துணை முதலமைச்சர் ஸ்டாஃப் இது உதயநிதி அவர்களும் பொறுப்புணர்ந்து செயல்படுவேன், என் மீது வருகிற விமர்சனங்களை நான் வரவேற்கிறேன், என் செயல்பாட்டின் மூலமாக நான் யார் என்பதை நிரூபிப்பேன் அவர் கூறியிருக்கிறார். ஆகவே அப்படி நியமனம் செய்ததில் ஒன்றும் தவறல்ல. அவருக்கு வாழ்த்துக்களை ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்திருக்கிறது.
பல கலைஞர் கூடவே இந்த அமைச்சர்கள் இருக்கும் பொழுது இப்போ வந்து உதயநிதி கொடுத்தது சரியான பார்வையாக பார்க்குறீங்களா நீங்கள்?
முதலமைச்சரை விட வயதில் மூத்தவர் துரைமுருகன் இருக்கார். ஏன் அவருக்கு ஏன் முதலமைச்சர் பேரும் கொடுக்கணும்னு கேட்பீங்களா? சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி யார் முதலமைச்சர் இருக்கிறதோ அவங்க தான் முதலமைச்சர். திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி தான் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சட்டமன்ற கட்சித் தலைவராக அதன் மூலம் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் முதலமைச்சர் ஆன பிறகு யார் யார் அமைச்சரவையில் இருக்க வேண்டும், துணை முதலமைச்சர் யார் என்பது முடிவு செய்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து தானே இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதில் இன்னொருத்தர் வெளியில் இருக்கிறவங்க ஏன் இப்படி வாயிலையும் வைத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
Thank you.
Sir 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 start ஆக போகுது. தமிழக அரசு எது மாதிரியான நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேற்று முதலமைச்சர் அதற்கான அதிகாரிகளெல்லாம் அழைத்து பேசி கூட்டம் நடத்தி ஒரு உயிர் கூட போகாமல் இருப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் அனைத்து நிர்வாக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று நேற்று வழிகாட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அதிகாரிகள் செயல்பட வேண்டும்.
இல்லை, அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறாரு திருமாவளவன். நீங்கள் உங்கள் உங்கள் ஸ்டாண்டு என்னங்க?
நாங்கள் ஆட்சிக்கே வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
அந்த
மாநிலத்தில் ஆட்சிக்கு வரணும், ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வருவதற்கு தான் ஒவ்வொரு கட்சியும் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வராங்க, ஆட்சிக்கே வர வேண்டும். இதில் என்ன அது ஒன்றும் பெரிய அது அவர் கருத்தை அவர் சொல்கிறாரு. ஒவ்வொரு கட்சியும் கருத்து சொல்வதற்கான உரிமை உண்டு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டாம். ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதன் மூலமாகத்தான் நாட்டில் ஒரு புதிய சமுதாயத்தை தொழில் அமைக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது.
ஓகே.
மாநில துணை செயலாளர் அவர்களுக்கும் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் செயலாளர்களுக்கும் இந்த இயக்கத்தில் பங்கு கொண்டிருக்கின்ற சகோ.
சுரேஷ் கூட்டணா?
தோழர்களே, இப்ப பேட்டி முடிச்ச பிறகு.